vadamadurai அருகே உலக நன்மை வேண்டி சரபேஸ்வரருக்கு யாக பூஜை நடத்திய ஜப்பானியர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள ஊராளிப்பட்டியில் திருவாடுதுறை மகா சன்னிதானத்தின் சரபேஸ்வரர் பீடம் உள்ளது. இங்கு உலக நன்மை வேண்டி நடைபெற்ற சிறப்பு யாக பூஜையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஜப்பானியர்கள் கலந்து கொண்டனர். கடந்த ஒரு மாத காலமாக கோபால் பிள்ளை, சுப்பிரமணி ஆகியோர் தலைமையில் இருபத்தி ஐந்து பெண்கள் உள்பட நாற்பது ஜப்பானியர்கள் தமிழ்நாட்டில் உள்ள சிவ பஞ்சபூத தலங்கள், அறுபடை வீடு முருகன் கோவில்கள் என ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். பழனி வராகி கோயில், பூம்பாறை முருகன் கோவில், வடமதுரை சரபேஸ்வரர் மடம் ஆகியவற்றில் உலக நன்மை வேண்டி சிறப்பு யாக பூஜைகள் நடத்தி வருகின்றனர். தற்போது உலகில் நடைபெற்று வரும் போர் மற்றும் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் இயற்கை சீற்றங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடவும் உலக நன்மை வேண்டியும் ஊராளிப்பட்டியில் இந்த சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் மஞ்சள் கிழங்கு, நாயுருவி, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலம், கிராம்பு உள்பட நூற்றி எட்டு வகையான மூலிகை பொருட்கள் யாக குண்டத்தில் விட்டு ஹோமம் வளர்த்தனர். அதனைத் தொடர்ந்து சரபேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. அப்போது சிவாச்சாரர்களுடன் ஜப்பானியர்களும் மந்திரங்கள் ஓதி வழிபாடு செய்தனர். இந்த யாக கேள்வி பூஜைகளை திருவாடுதுறை ஆதீனம் பழனி புலிப்பாணி ஆசிரமத்தை சேர்ந்த சீடர்களான சிவாச்சாரியார்கள் ஜப்பானியருடன் இணைந்து நடத்தினர்.
பழுக்க மட்டும் போடுங்கண்ணா. ஆமா, ரெண்டு புல்ல போட்டா போதும்.